இருந்துவிட்டு செல்வதெல்லாம் வாழ்க்கையல்ல, உன் பெயரை சில காலமாவது இருக்கச் செய்துவிட்டு செல்வதே வாழ்க்கை என்ற வாக்கியத்தை வரலாறாக்கிவிட்டு சென்ற எம் தந்தைகளின் தந்தையே, உம் பதினான்காம் ஆண்டு நினைவு நாளில் நினைவு கூறுகிறேன். ஓர் சில வரிகள் இதோ. பலருக்கு ஏணியாய், சிலருக்கு தோணியாய், இன்னும் சிலருக்கு சுமை தாங்கியாய், இத்தனைக்கும் மேலாக கிடைத்த புகழை பணம் பண்ண தெரியாதவர் நீ. விதைத்தவர்கள் மறைந்து போனாலும் விதை வீறு கொண்டு முளைக்கிறது. கண்தானம் செய்பவர் தந்தைக்கு சமம், உடல் தானம் செய்பவர் கடவுளுக்கு சமம். சிஎம்சி மருத்துவக் கல்லூரிக்கு உடல் தானம் செய்ததால் உன் பெயர் நெடுநாள் நிலமிசை நெடிது நிலவும். உன் பெயர் இப்பூ உலகில் சிரஞ்சீவியாய் வாழும். உன் வாழ்வு மரணமில்லா பெருவாழ்வு. விழிகள் இமைக்க மறந்தாலும், மொழிகள் ஒலிக்க மறந்தாலும், கதிரவன் உதிக்க மறந்தாலும் எங்கள் உள்ளங்களிலும் உன் நினைவுகள் என்றும் மறவாது இருக்க என் பாட்டனாரே. வாழ்க்கை என்பது உயிரோடு இருக்கும்போது திருத்தப்பட்டு மரணத்திற்கு பிறகு படிக்கப்படுகின்ற மாபெரும் கவிதை என கூறி என்றும் உம் நினைவில் வாடும் dhanuvin kaviyam கண்ணீர் பூக்களாயும் பாதச்சுவட்டில்.